ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார் உங்களை. இன்றைக்கு கண்டிப்பாக கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா. நீ உயர்ந்த அடைக்கலத்தில் உன்னை கொண்டு போய் கர்த்தர் வைக்க வேண்டும் என்றால் அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அவருடைய நாமம் என்னது? அவருடைய நாமம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இருக்குல்ல,
நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். ஆமா,
கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்.
ஆ
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும்.
ஆ கர்த்தா, ம் ம் இந்த நாமத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இந்த இயேசுவின் நாமம் உங்களுக்கு அரணான கோட்டை, சமாதானம் உள்ளது, வல்லமையுள்ள தேவன், அவர் அதிசயமானவர், அவர் அற்புதமான தேவன் என்பதை உங்களுடைய வாழ்க்கையிலே அறிந்து கொள்ள முற்படுகிறீர்களா? அல்லது இந்த இயேசுங்கிற நாமத்தை நீங்கள் சொல்ல சொல்ல, இந்த இயேசுவின் நாமத்தை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க, தேட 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 கர்த்தர் உங்களை கொண்டு போய் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்தீங்களா? ஒண்ணுமே சொல்லணும். ஏசப்பா நீங்க ரொம்ப நல்லவர் ஆண்டவரே, ஏசப்பா நீங்க நல்லவர், ஏசப்பா நீங்க எனக்கு போதும், ஏசப்பா நீங்க எனக்கு அரண், ஏசப்பா நீங்க எனக்கு கோட்டை. நீ சொல்லிக்கிட்டே இரு, வாயை சொல்லிக்கிட்டே இரு, வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு, அல்லேலூயா சொல்லிக்கிட்டே இரு, இயேசுவை உயர்த்தி கொண்டே இரு. கர்த்தர் உன்னை உயர்த்தி கொண்டே இருப்பார். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்து. ஆண்டவரை நீ உயர்த்த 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 நீ ஜம்பாய் உயர்ந்து கொண்டே போவீங்க. ரகசியமே தான், கண்டிஷனோட தான் ஒரு பிளஸ்ஸிங். ஆவியானவர் இந்த காலையில என்னோட ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை காண்பித்தார். ஏ கரெக்டா ஏழு பதினாறு யோபு சொல்லிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. என்னாலும் ஆண்டவரே நான் உயிரோடு இருக்க விரும்பல, ஆண்டவரே நான் உயிரோட இருக்கேன்னா விரும்பலப்பா, என்னை விட்டுடுப்பா, போதும்பா, உன்னோட வாழ்க்கை வாழ்ந்ததும் போதும், உன்னோட குடும்பம் நடத்துனதும் போதும், இந்த பிரச்சனையிலிருந்து நான் போராடினது போதும், இந்த காரியத்திலிருந்து போதும் ஆண்டவர், என்னை விட்டுருங்க சாமி, நான் எங்கிட்டாச்சும் போய் செத்து கூட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இந்த காலையில சொல்லிட்டு இப்படியே சொல்லிட்டு என்னை விட்டுருங்க ஆண்டவரே போதும், நான் உயிரோடு இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு யாரோ இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. காலையில இந்த வார்த்தையை மட்டும் என் கண்ணு முன்னாடி ஆண்டவர் காண்பித்தார். என் பிரச்சனை அது. உங்களை பார்த்து அவங்கள பார்த்து ஆவியானவர் இந்த காலை வேளையிலே உங்களோடு சொல்லுகிறது, உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமலும் இரும். உன்னுடைய எந்த சூழ்நிலையா இருந்தாலும், உன்னுடைய எந்த காரியமா இருந்தாலும், உன்னுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நீ அழிந்து போக மாட்டாய், நீ எரிந்து போக மாட்டாய். நீ கடக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இருந்து உன்னை கரம் பிடித்து, உன்னுடைய வலது கரத்தை பிடித்து நடத்துவார். நீ கவலைப்படாத. உன் இருதயம் கொஞ்சம் கூட கவலை வேண்டாம். உன் வாயிலிருந்து அந்த வார்த்தைகளை எடுத்து போடு. நான் இனி உயிரோடு இருக்க விரும்பல, நான் செத்தா நல்லது ஆண்டவரே, நான் செத்துட்டேன், நான் உயிரோடு இருக்கலப்பா, நான் போய் செத்துறேன், உன்னுடைய வாழ்க்கையை வேண்டாம் அப்படின்னு சொல்லாத. கர்த்தர் உன்னை அதே பட்டணத்திலே, அதே இடத்திலே, அதே சூழ்நிலையிலே உன்னை உயர்த்த அவருடைய நாமம் உன்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே தேவ ஆவியானவர் என்னோடு திருவுளம் பற்றுகிறதை நான் பார்க்கிறேன். இந்த ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. உன்னுடைய வனாந்தரமான பகுதியா இருந்தாலும், நடக்க முடியாத பகுதியா இருந்தாலும், வனாந்தரத்தில் எந்த சத்தமுமே இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில உள்ள பிரச்சனைக்கு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லையேன்னு சொல்லி நீ இருந்தாலும், அந்த வனாந்தரத்துக்குள்ளே வழியை உண்டாக்குற சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆவியானவர் உன்னோடு இடைப்பட்டு சொல்லுகிற வார்த்தம், அந்த வனாந்தரத்துக்குள்ளாக உன்னுடைய வலது கரத்தை பிடித்து உன்னை நடத்தி கொண்டு உனக்கு ஆலோசனை சொல்லி அந்த இடத்திலே ஒரு ஜீவ நீரூற்றை இந்த கன்மலையாகிய கிறிஸ்து உனக்காக உண்டு பண்ணுவேன் என்று இந்த ஆவியானவர் இடைபடுகிறதற்காக கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்து. There is a mountain in the desert. அந்த வனாந்தரத்துல, அந்த பாலைவனத்திலே உனக்கு ஒரு ஜீவ நீரூற்று உண்டாகும். நான் உயிரோடு இருக்க வேண்டாம் ஆண்டவரே, நான் செத்து போகிறது நலம் என்று நீ சொல்லாதே. கர்த்தர் உன்னை நடத்த அவர் கிருபையுள்ள தேவனாய் இருக்கிறார்.